வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இசைந்த ஏறுங் கரியுரி போர்வையும் எழில்நீறும் இலங்கு நூலும் புலியதழாடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா ஆ உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே உகந்த பாசங் கையொரு தூதுவர் நலியாதே ஏ அசந்த போதென் துயர்கெட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே ஏ அசந்த போதென் துயர்கெட மாமயில் வரவேணும் அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா ஆ அசந்த போதென் துயர்கெட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே ஏ முருகா முருகா ஆ முருகா முருகா முருகா. நன்றி.
சக்திவேல் குமரனுக்கு அரகரோகரா. திருப்பரங்குன்றம் தீரனுக்கு அரகரோகரா. சந்தடம் பண்ட தொடராலே, சந்தடம் பண்ட தொடராலே, சஞ்சலம் துஞ்சி திரியாரே, சஞ்சலம் துஞ்சி திரியாடே, கண்டன் என்றென்றுற்று உனை நாளும், கண்டன் என்றென்றுற்று உனை நாளும், கண்டா என்றென்றுற்று உனை என்னாலும், கண்டா என்றென்றுற்று உனை என்னாலும், கண்டு கொண்டு அன்புற்றிடுவே நூ, கண்டு கொண்டு அன்புற்றிடுவே நூ. தண்டியின் கொம்பே உணர்வோனே, சங்கரன் பங்கில் சிவை பாலா, சங்கரன் பங்கில் சிவை பாலா, செண்டிலம் கண்டில் கதிர்வேலா, செண்டிலம் கண்டில் கதிர்வேலா வேலா, தென்பரங்குன்றில் பெருமாளே, தென்பரங்குன்றில் பெருமாளே. கண்டாயென்றென்றுற்று உனை என்னாலும், கண்டாயென்றென்றுற்று உனை என்னாலும், கண்டு கொண்டு அன்புற்றிடுவே நோ, கண்டு கொண்டு அன்புற்றிடுவே நோ. தென்பரங்குன்றில் பெருமாளே, தென்பரங்குன்றில் பெருமாளே, முருகா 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 முருகா. தென்பரங்குன்றில் பெருமாளுக்கு அரகரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நன்றி, வணக்கம்.